தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அமெரிக்காவினுடைய இரண்டாவது போர் விமானம் தாங்கிய கப்பலை அரேபிய கடலுக்கு அமெரிக்கா அனுப்பியிருக்காங்க. இதன் மூலமாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக நேரடியாக அமெரிக்கா இந்த போர்க்களத்துல இறங்கியிருக்கா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. அமெரிக்காவினுடைய தலைநகரமான வாஷிங்டன் டிசியில அதிபர் ட்ரம்ப் தலைமையில ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை நடைபெற்று கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த போர்ல அமெரிக்கா நேரடியாக களம் இறங்கினால் அதனால வரக்கூடிய பின்விளைவுகள் என்ன அப்படின்றது மாதிரியான சில ஆலோசனைகளும் அந்த இடத்துல நடக்குது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதல்ல அமெரிக்கா நேரடியாக வரும் பட்சத்துல மூன்றாம் உலக போர் நடக்குமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எழுந்திருக்கு. ஈரான் இந்த போர்ல சரணடைந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்த நிலையில ஈரானினுடைய உச்சபட்ச தலைவரான கொமேனி ஒரு முக்கியமான பதிலை அளிச்சிருக்காரு. அது என்னன்றதை இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதலானது கடந்த 6 நாட்களாக நீடிச்சிட்டு வருது. ரெண்டு தரப்புலையுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் வரலாற்றுல எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான உயிரிழப்புகளும் ஒரு பக்கம் நடக்குது. இந்த நிலையில இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதல்ல அமெரிக்காவை எப்படியாவது உள்ள வர வைக்கணும்னு சொல்லி இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பல்வேறு விதமான முயற்சிகளும் எடுத்திருந்தாரு. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை கொல்றதுக்கு ஈரான் மிகப்பெரிய அளவுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு பல்வேறு விதமான செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி ஈரானினுடைய உச்சபட்ச தலைவரான கொமேனியை கொல்றதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொமேனியை கொல்றதுக்கான அந்த திட்டத்தை நீங்க பின்வாங்குங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் G7 மாநாடு அண்மையில நடந்தது. இந்த G7 மாநாட்டில் எல்லா நாடுகளுமே ஒருமித்த குரல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இருந்திருக்காங்க. ஈரான் இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்றதையும் அந்த இடத்துல தீர்மானிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னோட சோசியல் மீடியாவில் ஒரு பதிவை பதிவு செஞ்சிருந்தாரு. அதுல ஈரான் சரணடைஞ்சே தீரணும், ஈரானினுடைய உச்சபட்ச தலைவர் எங்க இருக்காரு அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால உடனடியாக நீங்க சரணடையணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரானினுடைய உச்சபட்ச தலைவர் கொமேனி அவர்கள் ஈரான் என்றைக்குமே சரணடையாது அப்படின்றதையும் வந்து பதிவிட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடைய சர்வாதிகார ஜியோனிச ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதையும் வந்து பதிவிட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டன் டிசியில ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனையை நடத்திட்டு வராரு. வாஷிங்டன் போஸ்ட்ல வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, President Donald Trump faced one of the most monumental decision of his presidency on Tuesday as he debated whether to join a war against Iran that risked sucking Washington into a new Middle East conflict but also offered the chance to eliminate foe nuclear program அப்படின்றது. இந்த போர்ல வந்து அமெரிக்கா வந்து ஈடுபடுது அப்படின்னா இதனால வரக்கூடிய பின்விளைவுகள் என்ன அப்படின்றதையும் வந்து ட்ரம்ப் மிக தீவிரமாக ஆலோசிச்சுட்டு வராரு. ஒருவேளை இந்த மத்திய கிழக்கு போர்ல வந்து அமெரிக்கா வந்து தலையிடும் பட்சத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை ட்ரம்ப் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கார் அப்படின்றது இந்த செய்தியில குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாகவே இந்த அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழலையும் வந்து உருவாக்கணும் அப்படின்றது. ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த மோதலானது எதன் அடிப்படையில உருவாயிருக்குன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தயாரிக்கக்கூடிய அந்த அணு ஆயுதம் அப்படின்றது தான். அப்போ அமெரிக்காவினுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட ஏற்கப்பட்ட அணு ஆயுதங்கள் அப்படின்றது இருக்கு. ஆனால் ஈரான் மற்றும் மற்ற மத்திய கிழக்கு நாடுகள் யாருமே இனி அணு ஆயுதங்களை செய்யக்கூடாது அப்படின்றது தான். இதனால தான் கடந்த காலத்துல சதாம் ஹுசைன் ஈராக்ல வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாரு அப்படின்ற பேர்ல அவரை கைது பண்ணி அவருக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு நடந்த விசாரணையில வந்து ஈராக்ல எந்த விதமான அணு ஆயுதங்களும் இல்லை அப்படின்றது தான். இது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய அந்த கட்டளைக்கு இணங்க மறுத்ததுனாலேயே லிபியாவினுடைய அதிபர் கடாஃபி கொல்லப்பட்டாரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவுக்கு இணங்காத ஒரே நாடாக இந்த மத்திய கிழக்குல வந்து ஈரான் இருக்கு. அப்போ சதாம் ஹுசேனுக்கும் மம்மர் கடாஃபிக்கும் என்ன விதமான ஒரு முடிவு ஏற்பட்டதோ அதே மாதிரியான ஒரு முடிவை அமெரிக்கா உருவாக்க முயற்சிக்குது. ஏன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்துல ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு, ஈரானினுடைய தலைநகரமான தெஹ்ரானிலிருந்து மக்கள் அனைவரும் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 3 லட்சம் மக்கள்கள் வெளியேறதாக அந்த செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. அந்த நகரத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கும் மேல இருக்கு. இந்த நிலையில ஈரானினுடைய மக்களை அந்த நாட்டினுடைய உச்சபட்ச தலைவருக்கு எதிராக ட்ரம்ப் ஒரு முக்கியமான ஒரு நகர்வை நோக்கி இந்த இடத்துல செய்யறாரு. இதனினுடைய தொடர்ச்சியாகத்தான் அரபிக்கடல்ல வந்து அமெரிக்காவினுடைய இரண்டாவது போர் விமானம் தாங்கிய ஒரு கப்பலை அமைச்சிருக்காங்க. அந்த போர் விமானம் தாங்கிய அந்த கப்பல்ல ஒரு முக்கியமான விமானம் இருக்கு. அது KC-135 அப்படின்ற ஒரு விமானம். இது அமெரிக்காவினுடைய F-16 விமானத்தை விட அட்வான்ஸ்டான ஒரு விமானமாகவும் இருக்கு. இந்த விமானம் வரும் பொழுது அந்த விமானம் எப்படி போகுது எப்படி வருது அப்படின்றத கண்காணிக்க முடியாத அளவுக்கு அந்த போர் விமானத்தினுடைய டெக்னாலஜியா அமெரிக்கா வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த நிலையில வந்து ட்ரம்ப் மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஈரானை பொறுத்த வரைக்கும் வான்வெளி தாக்குதல்ல சில விஷயங்கள்ல அவங்க பெட்டரா இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவோட ஒப்பிடும் பொழுது அவர்களுடைய வான்வெளி தாக்குதல் அப்படின்றது வந்து ரொம்ப அளவுக்கு பெரிதில்லை அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வரக்கூடிய நாட்கள்ல அமெரிக்கா இந்த போர்ல நேரடியாக பங்கெடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுது. ஆனால் ட்ரம்பினுடைய சில பேச்சுக்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் முரண்பாடு நிறைந்த ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா சமீபத்துல உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய இந்த போர்ல வந்து உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்பை சந்திச்சிருந்தாரு. அந்த சந்திப்பே பார்த்தீங்கன்னா உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங்கும் ஆச்சு. உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை எப்படியாவது நீங்க நிறுத்தியே ஆகணும்னு சொல்லி ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து ட்ரம்ப் கொடுத்திருந்தாரு. அதற்கு ஜெலன்ஸ்கி வந்து மறுத்த சூழல்ல வந்து என்ன நீங்க விளையாடுறீங்களா, நீங்க கோடிக்கணக்கான மக்களினுடைய வாழ்க்கையில வந்து விளையாடிட்டு இருக்கீங்க, போர் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதுனால எவ்வளவு பெரிய இழப்புகள் அப்படின்றது ஏற்படுது தெரியுமான்னு சொன்ன ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக போய்கொண்டிருக்காரு. ஆனால் ட்ரம்பினுடைய ஒரு முக்கியமான நோக்கமானது ஈரானை கைப்பற்றுவதுதான். எப்படி வந்து லிபியாவையும் ஈராக்கையும் வந்து தன்னுடைய கைபொம்மை அரசாங்கத்தை வந்து நிறுவி இருக்காங்களோ தற்பொழுது, அதே போல ஈரான்லையும் நிறுவுவதுதான் அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஒருவேளை இந்த போர்ல வந்து நேரடியாக அமெரிக்கா வந்து ஈடுபடும் பட்சத்துல ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவோ அல்லது சீனாவோ வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இருக்கு. ஏன்னா ட்ரம்பினுடைய இந்த பேச்சுக்கு ரஷ்யாவினுடைய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கான வார்னிங்கையும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில ஈரானுக்கு ஆதரவாக இந்த மாதிரியான நாடுகள் ஒரு பக்கம் வரும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இந்த மாதிரியான உதவிகள் செய்யும் பட்சத்துல மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்துல தான் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் வந்து ஈரான் நடத்துவதற்கு ஒரு முன் தயாரிப்பாக இருக்காங்க. ஏன்னா மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இராணுவ தளம் அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல கத்தார் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அல் உதை அப்படின்ற இந்த இடத்துல ஏர் பேசஸ் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய முக்கியமான சில விமானங்கள் இருக்கு. B-52, F-52, C-17 அப்படின்ற இந்த விமானங்கள். அடுத்ததாக பெஹ்ரைன் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஷைக் இசா அப்படின்ற இந்த இடத்துலையும் ஏர்பேஸ் வந்து இருக்கு. இந்த இடத்துலையும் அமெரிக்காவினுடைய அந்த வான்வெளியை வந்து கண்காணிக்கக்கூடிய அந்த பகுதி அப்படின்றது இந்த இடத்துல இருக்கு. சர்வைலன்ஸ்க்காக இந்த இடத்த வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அடுத்ததாக ஐக்கிய அரபு அமீரகத்திலுமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு ஏர்பேஸ் அப்படின்றது இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா F-22, F-35 அப்படின்ற இந்த ரெண்டு விமானமும் இருக்கு. இது மட்டும் இல்லாம ட்ரோன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்டிங்காக ஒரு பகுதியாகவும் இந்த இடத்த பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா குவைத்தும் இருக்கு. குவைத்திலையுமே பார்த்தீங்கன்னா அலி அல் சலீம் ஏர்பேஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இந்த இடத்துலையுமே போர் விமானங்களினுடைய ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கான ஒரு இடமாகவும் இருக்கு. அடுத்ததாக ஓமன்லையுமே பார்த்தீங்கன்னா சர்வைலன்ஸ்க்காக ஒரு ஏர்பேஸும் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு ஏர்பேஸாக சவுதி அரேபியாவில் வந்து பிரின்ஸ் சுல்தான் ஏர்பேஸ் அப்படின்றதும் இருக்கு. இந்த ஏர்பேஸை பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்ட் பேஸ்டு ட்ரோன் மற்றும் ஃபைட்டர் ஆப்ரேஷனுக்காகவும் இந்த இடத்த வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய கப்பற் தளமுமே இந்த மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கு. முதல்ல நம்ம பார்த்தோம்னா பெஹ்ரைனினுடைய நேவல் சப்போர்ட் ஆக்டிவிட்டி அப்படின்ற ஒரு இடமும் இருக்கு. அடுத்ததாக ஆப்பிரிக்காவினுடைய ஜிபியூட் அப்படின்ற ஒரு துறைமுகத்திலையுமே அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான நேவி பேஸ் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓமன் நாட்டிலையுமே ஒரு நேவி பேஸும் இருக்கு. இதை தாண்டி ஜிபியூட், குவைத், ஈராக், சிரியா இந்த மாதிரியான நாட்டிலையுமே அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான மிலிட்ரி பேஸுமே இருக்கு. அப்போ மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் ஈரானினுடைய இந்த டார்கெட் ஆனது அமெரிக்காவினுடைய அந்த இராணுவ தளத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கும். அப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு வலுவான இராணுவம் இருந்தாலுமே ஈரானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு எந்த விதத்திலையும் இணங்க முடியாது அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் ஈரானினுடைய உச்சபட்ச தலைவரான கொமினி அவர்களினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. ஒருவேளை அமெரிக்கா இந்த மத்திய கிழக்கு போர்ல கலந்துகிட்டா என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்ன்றத உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.